Welcome to தொடர் மீடியா. இன்னைக்கு பவன் கல்யாண் அவர்களை வந்து வச்சு செஞ்சிருக்கிறாங்க. அதாவது லட்டு பரிதாபங்கள்ங்கிற வீடியோ டெலிட் பண்ணாலுமே வந்து வேற லெவலில் வச்சு செஞ்சிருக்கிறாங்கன்னே சொல்லலாம். பவன் கல்யாண் அவர்கள் வந்து ஆந்திரா சினிமாவில் பொறுத்த வரைக்குமே வந்து ஒரு மாபெரும் ப பவர் ஸ்டார் அப்படிங்கிற பேர் இருக்குது. உடனே வந்து கோபி அண்ட் சுதாகரன் பரிதாபங்கள் வீடியோவில் வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, பவர் ஸ்டார்னா நம்ம ஊரில் வந்து ஒரு காமெடி இதுதானே பண்ணுவாங்க, அது என்ன பவர் ஸ்டார் அப்படிங்கிற மாதிரியான அளவுக்கு வச்சு செஞ்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவருடைய தோற்றத்துலையும் சரி அவருடைய ஆட்டிடியூடும் சரி வேற லெவலில் இருக்கும். சொல்லப்போனால் வந்து ஒரு சினிமாவில் எப்படி ஒரு ஹீரோயிசம் பண்ணுவாங்களோ அதே மாதிரி ரியல் லைஃப்லையுமே பண்ணுவாங்க. அதை வச்சு ட்ராலும் பண்ணுவாங்க, அதே மாதிரி மாசும் காட்டுவாங்க அந்த தெலுங்கு மக்கள். ஸோ அதனாலேயே வந்து அவர் பயங்கரமாக வேற லெவலில் பங்கம் பண்ணி விட்டுட்டாரு நம்மளுடைய கோபி அவர்கள்னே சொல்லலாம். கோபி என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா வந்து, பா ஆளை பார்த்தாவே மாசா வேற லெவலில் இருக்கிறாரு, சொல்லப்போனால் இவர் வந்து டெபுட்டி சிஎம்மாக இருக்கிறாரு, கண்டிப்பாக வந்து லட்டு இந்த பிரச்சனை வந்ததுனால மாட்டு கொழுப்புனால வந்து இவர் பயங்கரமாக ஆக்ஷன் எடுத்து மக்களை காப்பாற்றுவார் பாரு, தேவஸ்தானத்தை மேலே ஆக்ஷன் எடுத்து காப்பாற்றுவார் பாரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்ல, உடனே டிராவிட் செல்வா என்ன சொல்ல, ஐயோ அண்ணன் அவருங்கண்ண அவர் பதினோரு நாள் விரதம் இருந்து புனிதத்தை மீட்டெடுக்கிறதா இருக்கிறாருண்ண அப்படின்னு சொன்ன உடனே வேற லெவலில் பங்கம் பண்ணிட்டு இருப்பாரு. டேய் ஏண்டா ஒரு தேவஸ்தானத்தை வந்து ஒரு ஆக்ஷன் எடுத்தாலும் சரி, லட்டு லட்டு தயாரித்தவங்களுக்கு கான்ட்ராக்ட் மேலே ஆக்ஷன் எடுத்தா கூட பிரச்சனை இல்லை, ஏண்டா மனசாட்சி இல்லாமல் விரதம் இருந்து இன்னொருத்தரா புனிதத்தை மீட்டெடுக்கிறங்கிற மாதிரி வேற லெவலில் செஞ்சு விட்டுருப்பாரு. ஸோ இது வந்து ஆந்திரா உலகிலும் சரி தெ- தெலுங்கானாவிலும் சரி வேற லெவலில் அவங்களுடைய ஃபேன்ஸுக்கு வந்து ரொம்ப வருத்தத்தை தெரிவிச்சிருக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டிலையும் பல எதிர்ப்பு குரல்கள் எழுந்ததை எடுத்து அந்த வீடியோவை டெலீட் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பல வீடியோக்களில் வந்து வச்சு செய்கிற அவங்க வந்து தமிழ்நாட்டு அரசியலை விட்டே வைக்க மாட்டாங்க. அதை தாண்டி லட்டுங்கிற விஷயம் இந்து சமயத்தை சார்ந்ததுங்கிறதுனால வந்து மக்களை புனிதப்படுத்தும், அதாவது வந்து அவங்களுடைய மதிப்பை குறைக்கும் அப்படிங்கிறதுனாலேயே வந்து அதுக்கு ஒரு மன்னிப்பு வீடியோ வெளியிட்டு அந்த வீடியோவை டெலீட் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மற்றும் இந்த வீடியோவை ஏன் டெலீட் பண்ணாங்க அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சரியா படுதா அப்படிங்கிறது மறக்காம நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். டாடா, பாய் பாய்.